அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இத்தனை நாளாக பதிவு போடாமல் இருந்ததுக்கு மன்னிக்கவும். ஒரு வேலையாக கொஞ்சம் பிஸியாக இருந்துட்ட காரணனால என்னால் பதிவுகளை பதிவிட முடியல, மன்னிக்கவும். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில், உங்களுக்கு எனக்குன்னு இல்லை, நம்மளுடைய அனைவருடைய வாழ்க்கையிலையுமே இந்த மந்திரம் கட்டாயமாக வேலை செய்யும். இன்னொன்று, இந்த மந்திரத்தை நம்ம அவசியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், அதுக்கான காலகட்டம் இதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மந்திரம் எதுக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நபர்கள் இருப்பாங்க, எந்த வேலையை தொடங்கினாலும் சரி, அது சின்ன வேலையாக இருக்கட்டும் இல்லை பெரிய காரியமாக இருக்கட்டும், எந்த வேலையை தொடங்குறதா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவர் அவருடைய மந்திரத்தை ஜபிச்சுட்டு அதுக்கப்புறமா காரியத்தை தொட தொடங்குவாங்க. அதே மாதிரியான ஒரு செயல் தான் இந்த மந்திரமும். ஆனால் இந்த மந்திரத்தை ரொம்ப ஒரு ஈஸியாக இதுதானா இவ்வளோதானா அப்படின்னு நினச்சிட வேண்டாம். ஏன்னா சில பேருக்கு பண காசுகள் இருக்கும், பேர் புகழ் இருக்கும், அந்தஸ்து இருக்கும், நபர்களுடைய அங்கீகாரம் இருக்கும், பல நபர்களை தெரிஞ்சிருக்கலாம், அரசியல்லையும் சரி இல்லை காவல்துறையிலையும் சரி, எந்த துறையில் தெரிஞ்சிருந்தாலும் சரி, அந்த நபர்களுக்கு கூட சில காரியங்களுக்காக போகும்போது தடைகள் ஏற்படும். ஏன்னா அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க, நமக்கு தான் நிறைய பேர் தெரியுமே, நமக்கு தான் செல்வாக்கு இருக்கே, நம்மளால் என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு கூட இது தடையாக முடிஞ்சிருக்கும் சில செயல்கள். என்ன காரணம்னா, என்ன தான் நம்ம அதிகாரத்தில் சில நபர்களை தெரிஞ்சு வச்சுருந்தாலும் அதிகாரத்தையும் தாண்டி மந்திரங்கள் வேலை செய்யும். அதிகாரம்ன்றது நமக்கு கண்ணுக்கு கூடிய தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் மந்திரங்கள்ன்றது கண்மறைவாக செயல்படக்கூடிய ஒரு அதிகாரம் அது. இந்த மந்திரமும் அப்படிதான். அது நீங்கள் உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாமல் கூட இருக்கலாம். தெரிஞ்சவங்களுக்காக மட்டும் கிடையாது. எனக்கு யாருமே தெரியாது, எனக்கு பணமும் இல்லை, எனக்கு செல்வாக்கும் இல்லை, எனக்கு மனிதர்களையும் தெரியாது, அந்த மாதிரி நபர்களுக்கு கூட இந்த மந்திரம் வேலை செய்யும். இந்த மந்திரத்தை நிறைய பேர் வெளியிட மாட்டாங்க, நிறைய பேர் இல்லை, யாருமே வெளியிட மாட்டாங்க இந்த மந்திரத்தை. காரணம் என்னென்னா, இது நீங்கள் எந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் விநாயகரை பூஜிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நூறு சதவீதம் கட்டாயமாக நீங்கள் எந்த செயலில் ஈடுபடுறீங்களோ அந்த செயல் கண்டிப்பாக வெற்றி அடையும். அந்த மாதிரியான ஒரு மந்திரம் வெறும் ரெண்டு ரெண்டே ரெண்டு வரிகள் தான், ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டே வார்த்தைகள் தான். மந்திரன்றது பெருசாக நீளமாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு எழுத்து மந்திரம் கூட இருக்குது.
ஒலிகள் இல்லாத manthirangalum இருக்குது. ஒலிகள் இல்லாத மந்திரங்கள் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஐந்து சதவீதம் யாருக்குமே தெரியாது. ஒலிகள் இல்லாத மந்திரங்கள் வெறும் பேப்பரில் எழுதி வச்சிங்கனாலே போதும், அந்த மந்திரம் செயல்படும். அதுகளுக்கு ஒலிகள் கிடையாது. ஆனால் மந்திரம் எழுத்து வடிவத்திலையும் செயல்படும், ஒலிகள் வடிவத்திலையும் செயல்படும். மந்திரன்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இந்த மந்திரம் அப்படி தான். நீங்கள் எந்த காரியத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் மனசில் எந்த ஒரு காரியங்கள் இரு இருக்கிறதா இருந்தாலும் சரி, அதை நோக்கி நீங்கள் செயல்படுறீங்க, அது எனக்கு கண்டிப்பாக அடைஞ்சே ஆகணும். அது நல்லதாக இருக்கட்டும், அது கெட்டதாக இருக்கட்டும், அது அவங்கவுங்களோட கர்ம வினைகளை பொறுத்து. நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக மந்திரங்கள் நல்ல விஷயத்தை தான் பண்ணும், உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வரும். ஏன்னா மனிதர்களுக்கு தெரியாது எது நல்லது எது கெட்டதுன்னு. ஏன்னா அவங்க ஆசையின் பேரில் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க எது நல்ல விஷயம் எது கெட்ட விஷயன்றது. அது அவங்க அவங்க ஆசைகளை பொறுத்து. ஆனால் ஒரு செயல் செய்கிறனால பத்து பேர் அழிஞ்சாலும் நூறு பேர் நல்லா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல விஷயந்தான். நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. இந்த மந்திரத்தோட உரு வந்து பத்தாயிரத்தி எட்டு. மந்திரத்தோட உரு பத்தாயிரத்தி எட்டு. ரெண்டே ரெண்டு வார்த்தைகளில் முடியக்கூடிய மந்திரங்கள். பத்தாயிரத்தி எட்டு தடவை உரு போடணும். இந்த மந்திரத்தை திங்கள்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே சொல்ல உகந்த நேரம். திங்கள் மாலை ஆறுலேருந்து எட்டு. ஒரே நாளில் பத்தாயிரத்தி எட்டு தடவை சொன்னாலும் சரி, இல்லை ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் ஆயிரம் ஆயிரம் சொல்லி முடித்தாலும் சரி, இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு உரு போட்டுட்டு முதல்ல உரு போட்டுருங்க. உரு போட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படின்றத மனசில் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா செயல்படுங்க. முன்னாடியே மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு உரு ஏறாமல் செயல்பட்டீங்கன்னா, வேலை செய்யலை அப்படின்னா மந்திரத்து மேலே சந்தேகம் வரும். அதை பண்ணாதீங்க. முதல்ல நமக்கு என்ன வேணும், மந்திரத்தை உரு செய்யணும். உரு செஞ்ச பிறகு நீங்கள் உங்களுக்கு என்ன காரியம் வேணுமோ அதுக்கப்புறமா நினச்சிக்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பே அதான். உரு ஏற்றுறதுக்கு முன்னாடியே நம்ம ஆசைகளை மனசில் வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நம்ம செயல்படுறோம். வேலை செய்யாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா மந்திரம் உரு ஏறலை. முதல்ல மந்திரத்தை உருவேற்றணும். பத்தாயிரத்து இடத்துல உருவேற்றிட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை வெறும் நூற்றி எட்டு உரு போட்டுட்டு அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதுக்கான மனிதர்களும் அதுக்கான செல்வாக்கும் அதுக்கான செல்வங்களும் உங்களை தேடி வரும். இது சத்தியமான உண்மை. பயன்படுத்தி பார்த்தா தான் அதோட அருமை தெரியும். நம்ம எப்படி ஒரு விஷயத்தை அனுபவித்து பார்த்தா தான் அதோட பலன்கள் நம்மளுக்கு தெரியுமோ, மந்திரமும் அப்படி தான். மந்திரத்தை விஷயங்கள் தெரியாமல் சும்மா அதை சொல்லிக்கிட்டு செயல்படலை செயல்படலைன்றதுக்கு சொன்னீங்கன்னா அது ஒரு காரியமும் இல்லை. முதல்ல உரு ஏற்றணும். எத்தனை உரு சொல்லியிருக்கோமோ அத்தனை உரு ஏற்றணும். ஏற்றின பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக நடக்கும். மந்திரன்றது சும்மா ஒரு ஆல்ஃபபெட் லெட்டர்ஸ் கிடையாது அன்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. மந்திரன்றது ஒரு மந்திர மொழி, ரொம்ப சக்தி வாய்ந்த மொழி. அது மனிதர்களோட உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல்.
அதை நம்ம அனுபவித்து பார்க்கணுன்னா அதுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும். மரியாதை அப்படின்றது சுத்தபத்தமாக இருக்கணும். ஒரு ஏறுற வரைக்குமாவது மனிதர்களுக்கு எப்போவுமே அவசரம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நம்மளுடைய ஆசைகள் நம்ம அடையணும் அப்படின்னா சில காலகட்டங்களில் நம்ம கட்டுப்பாடோடு தான் இருந்தாகணும். இது பெரிய கட்டுப்பாடு இல்லை, வெறும் பத்தாயிரத்து எட்டு உரு தான், ஒரே நாளில் கூட முடிச்சிடலாம். முதல்ல உரு ஏற்றுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் நினச்சதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கான விஷயங்கள் உங்களை தேடி வரும். மற்றவங்களால் அதை புரிஞ்சிக்க முடியாது. எப்படி இவனுக்கு நடக்குது, எப்படி இவங்களுக்கு நடக்குது, இத்தனை நாள் இவங்க ஏழையாக தான் நடத்தாங்க, இத்தனை நாள் இவங்களுக்கு இது நடக்கலையே, இத்தனை நாள் இவங்களுக்கு இது நல்லது நடக்கலையே, இத்தனை நாள் இவங்க அதை பற்றி பேசலையே, இந்த மனிதர் இவங்களுக்கு உதவி பண்ணுன்னு சொல்லவே இல்லையே, இந்த மாதிரி பல குழப்பங்கள் எதிராளிக்கு உருவாகும். ஆனால் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக தெரியும், ஆனால் என்ன பண்ணுறீங்கன்றது தெரியாது. மந்திரம் மிகப்பெரிய மொழி. அதை சரியான வழியில் சரியான உரு நீங்கள் ஏற்றி பண்ணிங்கன்னா கட்டாயமாக வேலை செய்யும். அது தெரியாதனால தான் மந்திரம் பொய்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் மந்திரம் உண்மை, இன்னும் பூமியில் இருக்குது, இன்னும் மனிதர்கள் இடத்துல புழங்கிட்டு தான் இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்த தெரியணும், அவ்வளவுதான். ஏன்னா அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆட்கள் கிடையாது இப்போது. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் தவறுதலாக சொல்லிக் கொடுக்குறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கே தெரியாது. சில விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க தெரிஞ்சாலும். ஏன்னா அவங்க குடும்பம் அவங்க சன்னதி மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய பாரம்பரியத்துக்குள்ளேயே ஒழிச்சு வச்சுப்பாங்க, மக்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் தலைமை தாங்கணும், அவங்க தான் முதன்மையாக இருக்கணுன்ற ஒரு காரணம் தான். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக உரு வேத்தின பிறகு செயல்படுத்துங்க. அது நீங்கள் எந்த விஷயமா இருக்கட்டும், நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிருக்கலாம், நீங்கள் எந்த காரியம் நினச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது வேலை செய்யும். இந்த மந்திரத்துக்கு பெரிய கட்டுப்பாடுகள்லாம் ஒன்றும் கிடையாது. மந்திரம் என்னன்றதை வீடியோவோட கடைசியில் எழுத்து வடிவமாகவும் போடுறேன், இப்போ வார்த்தைகளாகவும் சொல்கிறேன். முடிஞ்சதுன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வசர நம சிவய, சர்வசர நம சிவய, பத்தாயிரத்தெட்டு உரு. கட்டாயமாக பத்தாயிரத்தெட்டு சொல்லியே ஆகணும். ஒரு மந்திரத்தை தொடக்கூடாது, தொட்டிங்க அப்படின்னா அதை விடக்கூடாது. ஒரு நூறு தடவை சொல்லிட்டதுக்கப்புறம் விடுறதுன்றதெல்லாம் இருக்கக்கூடாது. முழுசாக அதை உருவேற்றிட்டு அதோட பலனை அனுபவித்து பார்த்தா தான் மந்திரத்தோட அனுபவமே உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் நீங்கள் மந்திரம் பொய் அப்படின்றது யாரும் சொல்ல மாட்டாங்க. அனுபவத்தில் வந்தால் மட்டும்தான் அது உண்மைன்றதை ஒத்துப்பாங்க மக்களை பொறுத்த வரைக்கும். அனுபவத்தில் வரலன்னா அது பொய்ன்னு தான் சொல்லுவாங்க. இதை கண்டிப்பாக அனுபவத்தில் வர வைக்க முடியும். பத்தாயிரத்தெட்டு உரு போடணும். சர்வசரணம சிவாய உரு போட்டு.